மன ஆரோக்கியத்துக்கு கிறீஸ்தவ மதத்தின் பங்களிப்பு எனது வாழ்வில். கிறிஸ்தவ மதத்தில் இந்த மன உளவியல் சிகிச்சை கவுன்சிலிங் வந்து கிறிஸ்டியன் கவுன்சிலிங் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது கிறிஸ்தவ உளவியல் சிகிச்சை என்றது அது வந்து கிறிஸ்தவ பைபிளின் அடிப்படையில் இயேசு கிறிஸ்துவின் வை மையமாக கொண்டு இந்த உளவியல் சிகிச்சை வந்து கிறிஸ்தவ மத போதகர்கள் மாத்திரமல்ல ஏனைய கிறிஸ்தவர்களாலும் வழங்கப்படுகின்றது. அதில் வந்து அவர்கள் வந்து வேதாகமத்தில் உள்ள வசனங்கள் மற்றும் வந்து ஜெபம், இயேசு கிறிஸ்து பூரண சுகம் அளிப்பார் என்ற நம்பிக்கையோடு இயேசு கிறிஸ்துவிடம் அந்த உளவியல் தாக்கத்துக்காக ஜெபம் செய்வதும் அதில் முக்கியத்துவம் அடைகின்றது. எனது ஆரம்ப வாழ்க்கை வந்து மன ஆரோக்கியத்திற்கான வாழ்க்கை வந்து இந்த கிறிஸ்தவ உளவியல் சிகிச்சை கூடாகத்தான் ஆரம்பமானது. இயேசு கிறிஸ்து பூர்ண சுகத்தை தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஜபிப்பது வந்து அதில் முக்கியத்துவம் வாய்ந்தது. மற்றும் வந்து பைபிளில் உள்ள வசனங்கள், பைபிள் என்றது வந்து கிறிஸ்தவ மதத்தை பொறுத்தவரையிலே ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கின்றது. இதில் நிறைய நல்ல வசனங்கள் இருக்கின்றது. அந்த வசனங்களை நாங்கள் மனப்பாடம் பண்ணி அதை வந்து எங்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லும் போது உண்மையிலேயே வந்து மன ஆரோக்கியம் எங்களுக்கு ஏற்படும் என்பது நிச்சயம். பைபிளில் சங்கீதம் என்ற ஒரு புத்தகத்தில் வந்து சொல்லப்படுகிறது, நீ வந்து உண்ட நீ வந்து மிகவும் விசேஷமான ஒரு முறையில் உருவாக்கப்பட்டுள்ளாய் என்று சொல்லி. ஆகவே இவ்வாறான ஒரு ஆவது மன உளைச்சலுக்குள்ளான பல நபர்களுக்கு வந்து தங்களுடைய வாழ்க்கையில் அல்லது தங்கள் மீது நம்பிக்கையற்றவர்களாக இருப்பார்கள். ஆகவே இவ்வாறான வார்த்தைகள், அதாவது நான் ஒரு சிறந்த ஒரு சிறந்த முறையில் படைக்கப்பட்டுள்ளேன், எனக்கு வந்து துணையாக இறைவன் இருக்கின்றார், இவ்வாறான வசனங்களை நாங்கள் பேசும் போது மிகவுமே வந்து எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அடுத்த விடயம் வந்து பாடல்கள் பாடுவது. இந்த பாடல்கள் பாடுவதும் வந்து ஒன்று ஒரு மன துணிச்சலை எங்களுக்கு ஏற்படுத்தும், ஒரு நம்பிக்கையை. அதே நேரம் நாங்கள் வந்து குரல் குரல் வளத்தை, அதாவது நிறைய டைம் வந்து மன அழுத்தத்துக்குள்ளாக போகும்போது வந்து நாங்கள் எங்களுடைய குரலின் சக்தியை இழப்பது வந்து வழமை. ஆகவே அதற்கும் வந்து ஒரு தீர்வாக இந்த கிறிஸ்தவ பாடல் புத்தகத்தில் உள்ள பாடல்கள் வந்து எங்களுக்கு மிகவும் அவசியமானதாக இருக்கின்றது. நான் அதனை வந்து அடிக்கடி வந்து இன்றும் வந்து கிறிஸ்தவ பாடல்களை பாடுவது எனது வாழ்க்கையில் வழக்கமாக இருக்கின்றது.
உம், இதனுடன் வந்து நான் வந்து சிடிஎஸ் என்று சொல்லப்படுகின்ற கிறிஸ்தவ இறையியல் கல்லூரியில் வந்து இந்த கவுன்சிலிங்கை வந்து வ மற்றவர்களுக்கு வழங்குவதற்காக நான் வந்து படித்தேன். அந்த படிப்பின் காரணமாக வந்து என்னை நான் குணப்படுத்தி கொள்ள மு முடி கூடியதாக இருந்தது. இது வந்து கிறிஸ்டியன் கவுன்சிலிங். ஆகவே வந்து இது வந்து ஒரு மிகவுமே வந்து முக்கியமான ஒன்றாக இருந்தது. அத்தோடு வந்து கத்தோலிக்க மத குருக்கள் அவர்கள் வந்து செய்த அந்த பீஸ் அண்ட் ரீகன்சிலியேஷன், சமாதானமும் நல்லிணக்கமான அந்த இதில் சைக்காலஜி கவுன்சிலிங், போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான அந்த கவுன்சிலிங்கை படிக்கக்கூடியதாக இருந்தது. அதுவும் வந்து என்னையும் அதை குணப்ப என்னை பொறுத்தவரையில நாங்கள் மற்றவர்களுக்கு செய்யணும் என்று சொல்லி படிக்கிறவற்றை எங்களுக்கு நாங்களே அப்ளை பண்ணக்கூடியதாக இருந்தது. அது அது வந்து ஒரு வெளிநாட்டில் இருந்து வந்த ஒரு பெண்மணி ஒருவர் செய்தார். அவர் வேறு நாடுகளிலும் போரினால் பாதிக்கப்பட்ட பலருடன் பணிபுரிந்த ஒரு நபர். ஆகவே அவருடைய உதவியுடன் ஆர்ட் மூலம் குணப்படுத்தல் என்பது வந்து நான் அவருக்கூடாகத்தான் நான் வந்து ஆரம்பித்தது. அது பின்னர் வந்து போர் ம வடு மாத்திரமல்ல, பாலியல் துஷ்பிரயோகம் பல வடுக்களை குணப்படுத்த நான் பயன்படுத்தியது. ஆகவே அது முக்கியமானது ஒன்றாக இருந்தது. அடுத்தது வந்து இலங்கை வேதாகம சங்கம். இந்த வேதாகம சங்கம் நடத்திய வந்து அவர்களுடைய ட்ராமா ஹீலிங் அது வந்து மிகவுமே முக்கியமானதா ஒன்றாக இருந்தது. ஏனென்று சொன்னால் அது வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு, பாலியல் துஷ்பிரயோகம் இல்லை, துஷ்பிரயோகத்துக்கு உட்பட்ட குழந்தைகள், குடும்ப வன்முறை இவற்றினால் பாதிக்கப்பட்டவர்கள். ஆகவே குழந்தைகளுக்கான சிகிச்சை முறையை வந்து அதை வந்து நான் வந்து இலங்கை வேதாகம சங்கத்துக்கூடாக பெற்றுக்கொண்டு அதையும் எனது வாழ்க்கையில் அப்ளை பண்ணக்கூடியதாக இருந்தது. மற்றது வளர்ந்தவர்களுக்கான சிகிச்சை முறை. ஆகவே இவை யாவுமே வந்து நான் வந்து இந்த வே கொழும்பு வேதாகம சங்கமானது வந்து புரட்டஸ்தாந்த சபையினரோடும் கத்தோலிக்க சபையினரோடும் இணைந்து பயணிக்கின்ற ஒரு பயணமாக இருந்தது. அதில் தான் drama therapy, drama childhood sexual abuse, சிறுவயது பாலியல் துஷ்பிரயோகத்துக்கான அந்த டிராமாவும் வந்து பாலியல் துஷ்பிரயோகம் இல்லை, துஷ்பிரயோகத்துக்கான டிராமாவை செய்யக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே இவை யாவுமே வந்து எனது உள் மனதை எனக்கு ஒரு நல்ல ஒரு மன ஆரோக்கியத்துக்கு இவை யாவுமே வந்து பங்களிப்பு செய்தன. இவற்றின் மூலமாக வந்து எவ்வாறு நாங்கள் நான் என்னை குணப்படுத்தலாம் என்று அறிந்து கொண்டேன். பைபிளில் வந்து ஒரு புத்தகம் ஒன்று இருக்கின்றது, அதுக்கு பெயர் வந்து புலம்பல். இந்த புலம்பல் புத்தகத்தில் வந்து எவ்வாறு எங்களுடைய வேதனைகளை நாங்கள் எவ்வாறு வெளிப்படுத்துவது என்பதை கண்டுகொள்ளலாம். யோபு என்ற ஒரு நபர், அவர் வந்து மிகவுமே வந்து கஷ்டத்தை சந்தித்த ஒரு நபர். அவர் வந்து தனது கஷ்டத்தை வந்து வெளிப்படுத்தும் என்றால் நிறைய டைம் நாங்கள் கஷ்டத்துக்களை வந்து வெளிப்படுத்த தெரியாதவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த பைபிளின் அவர்கள் அவ்வாறு வெளிப்படுத்தினார்கள் என்பதை எங்களுக்கு கற்றுத்தந்து நாங்கள் வந்து கடிதம், அதாவது ஒரு எழுத்து மூலம் எங்களுடைய புலம்பலை வெளியில வெளிக்கொண்டு வருவதற்கு இந்த கிறிஸ்தவ கவுன்சிலிங் ஆனது எனக்கு மிகவுமே உதவியாக இருந்தது. மற்றது வந்து நாங்கள் சில விடயங்களை வந்து வெளிப்படையாக எங்களால் பேச முடியாது, யாருடனும் பகிர முடியாது. ஆனால் நாங்கள் எழுதிட்டு அதை யாருடனும் பகிரக்கூடாது என்று நாங்கள் நினைத்தோமானால் அதை வந்து கிழித்து எரித்து விடலாம். கிறிஸ்தவ மதத்தில் வந்து அதை வந்து இயேசுவின் பாதத்தில் ஒப்படைத்தல் என்பது அவர் அந்த நிலையில் வந்து நாங்கள் எழுதுபவற்றை அவற்றை வந்து அவருடைய பாதத்தில் வந்து சிலுவைக்கு முன்னால வந்து எரிக்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அத்துடன் வந்து நான் கருக்கலைப்பு செய்த பின்னர் எனக்கு அதற்கான ஒரு குணப்படுத்தலை, அந்த உளவியல் தாக்கத்தில் இருந்து ஒரு விடுதலையை தந்தது வந்து கத்தோலிக்க மத குழுவாக அவர்கள் எங்களுக்கு செய்த ஒரு சிகிச்சையின் பலன். அதில் வந்து பல பெண்களை சந்திக்க முடிந்ததாக முடிந்தது. உண்மையிலேயே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்றால் நாங்கள் வந்து நினைப்பது வந்து நான் மாத்திரம்தான் இந்த உலகத்தில் தப்பு செய்துள்ளேன் என்று. ஆனால் அங்கு வந்து பல தரப்பட்ட விதத்தில் பெண்கள், பல வேலை, அதாவது குடும்ப பின்னணியை உள்ள பெண்கள், அவர்கள் தங்களுடைய அவர்கள் அந்த கருக்கலைப்பு செய்வதற்கு செய்ததற்கான காரணங்களை கூறிய போது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு காரணங்கள், அதை வந்து நாங்கள் வந்து சரிபிழை சொல்ல முடியாது. ஆகவே அதை ஏற்கிற அந்த குழுவாக நாங்கள் ஒன்றாக பயணித்தது. அதற்கு வந்து துணையாக இருந்தது வந்து கன்னியாஸ்திரிகளும், அதே நேரம் வந்து கத்தோலிக்க மத குருக்களும் தான் எங்களுக்கு முழு உதவியையும் வழங்கினார்கள். கிறிஸ்தவ மதத்தில் முக்கியமாக இருப்பது வந்து கிருபை. அதாவது ஆண்டவரின் அந்த கிருபை வந்து இரக்கம் வந்து எங்கள் பாவங்களை எல்லாம் போக்கும் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்று அங்கு உள்ளது. இயேசு பாவத்தை போக்குவார், எங்களுடைய பிழைகளை அகற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கையும் உண்டு. அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து கத்தோலிக்க மதத்தில் வந்து நாங்கள் வந்து பாவ அறிக்கை செய்யக்கூடியதாக இருந்திருக்கிறது. அந்த பாவ அறிக்கை செய்வதும் வந்து உண்மையிலே வந்து உளவியலில் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை எங்களுக்கு தருகின்றது. ஏனென்று சொன்னால் யாரிடமும் சொல்ல முடியாத விடயங்களை அந்த மத குருவிடம் போய் நாங்கள் சொல்லும் போது அதற்கு வந்து ஒரு ஒரு மன்னிப்பு அல்லது அதை ஏற்றுக்கொள்ள ஒரு ஆள் ஏற்றுக்கொள்கிறார்கள், அந்த மனப்பாரத்தை இறக்கி வைக்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு ஆரோக்கியமான விடயம். ஆகவே அது வந்து கிறிஸ்தவ மதத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஒன்றாக இருக்கின்றது. நான் முதன் முதலாக பாவ மன்னிப்புக்கு சென்ற போது ஒரு இருண்ட ஒரு நிலையிலிருந்து வெளியில் வந்தது போன்று இருந்தது. என்னன்னு சொன்னால் எத்தனையோ வருடங்களாக நான் யாரிடமும் சொல்ல முடியாத பல விடயங்களை அந்த நேரம் அந்த மதகுருவுடன் தான் நான் கூறினேன். எனக்கு பின்னர் வந்து அந்த மதகுருவை சந்தித்த போது எனக்கு ஒரு எனக்கு ஒரு குற்ற உணர்வாக இருந்தது, எவ்வாறு இந்த மதகுரு என்னை காண்பார் என்று. ஆனால் அவரோ வழமை போல மகள் என்று தான் என்னை அழைத்தார். அது உண்மையிலேயே வந்து எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விடயமாக இருந்தது. அந்த பாவ மன்னிப்பை கூறியதாலே எனது வாழ்க்கையில் வந்து அவர் என்னை வந்து ஒரு கெட்ட விதத்திலோ ஒரு தப்பானவளாகவோ என்னை பார்க்கவில்லை. மாறாக எவ்வாறு அதற்கு முதல் என்னை தனது சொந்த மகள் போல கவனித்தாரோ அதே மாதிரி தான் என்னுடைய பாவங்கள், என்னுடைய தவறுகள், என்னுடைய பிழைகள் எல்லாவற்றையும் அறிந்தும் வந்து அவர்களுடைய அன்பின் பயணம் வந்து மிகவும் முக்கிய முக்கியமானதாக இருந்தது. எல்லா கிறிஸ்தவர்களும் அன்பானவர்கள் என்று சொல்ல முடியாது. குற்றம் சுமத்தும் கிறிஸ்தவர்கள் உண்டு. ஆனால் நல்ல கிறிஸ்தவர்களை நாங்கள் சந்திப்போமானால் அவர்கள் நிச்சயமாக வந்து எங்களை வந்து அன்பில், அதாவது நாங்கள் என்னத்தை செய்தாலும் அவர்கள் அன்போடு எம்மை வந்து பராமரிப்பார்கள். அது வந்து ஒரு பெரிய மாற்றத்துக்கு ஒரு காரணமாக அமைகின்றது. ஆகவே நான் கிறிஸ்தவ மதத்தில் கற்ற ஒரு பாடமானது, இறைவன் வந்து முழு முதலாக எங்களுக்கு வந்து இரக்கத்தை கிருபையை பொழிந்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் வந்து எந்த பட்ச பட்சமும் பேதமும் பார்க்காமல். ஆனால் நாங்கள் அந்த இறைவன் மலை போல அந்த கி அன்பை கிருபையை எல்லாவற்றையும் பொழியும் போது நாங்கள் குடையை பிடித்து கொண்டு அந்த இறைவனுக்கு முன்னாலே இரு நிற்கிறோம். அதாவது குடை என்றது வந்து நாங்கள் வந்து எங்களுடைய பயம், வெக்கம், அவமானம் இவை யாவுமே வந்து இறைவன் தருகின்ற அந்த கொடையை நாங்கள் பெற்றுக்கொள்ளாமல் நாங்கள் தான் அதை தடுத்து நிறுத்துகின்றோம் என்ற ஒரு உண்மையை நான் கிறிஸ்தவ மதத்தில் கண்டுகொண்டேன். ஆகவே நாங்கள் நேரடியாக அந்த இறைவனை இடமிருந்து எமக்கு வேண்டிய எல்லா ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு தடையாக யாரும் இல்லை. நாங்கள் தான் அந்த தடையாக இருப்போமானால் அந்த தடைகளை நீக்கி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை எம்மால் வாழ முடியும். வாழ அதற்கான வழியை நான் கிறிஸ்தவ ம மதத்தின் ஊடாகவும் கண்டுகொண்டேன். நன்றி.